அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை மூலியமாக ஒரு குட்டி பயான் சொல்ல போகிறேன். பாலைவனத்தில் ஒரு நாள் ஒரு பயணி தனக்கு தேவையான உணவு சாப்பாடுன்னு தனக்கு தேவையான எல்லா பொருளையும் வச்சுட்டு ஒரு ஒட்டகத்தில் பயணம் செய்கிறாரு. ஒரு நாள் அந்த மரத்தடியில் படுத்து தூங்கிடுறாரு. காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஒட்டகத்தையும் காணோம், அவரோட ட்ரெஸ்ஸு எதையுமே காணோம். பதறி அடித்து பக்கத்தில் அக்கம் பக்கம் தேடி பார்க்குறாரு. கண்ணு கெட்டுற தூரம்னு ஒட்டகத்தை காணோம். தாகம் தீர்க்க தண்ணியும் இல்லை, பசியை போக்குறதுக்கு உணவும் இல்லை, பாலைவனத்தை கடக்கிறதுக்கு ஒட்டகமும் இல்லை. அதனால் நம்பிக்கையை இழந்து மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்து ஓய்வெடுத்து கொஞ்ச நேரம் தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து
எந்திரிச்சு பார்க்கும்போது காணா போன ஒட்டகம் அவர் பக்கத்தில் வந்து நின்றுச்சு. இதை பார்த்த அந்த மனிதன் மகிழ்ச்சியில் தன் படைத்த இறைவனை புகழ்கிறான். இறைவா, நீ என் அடிமை, நான் உன் இறைவன். அவனை அறியாமலேயே வார்த்தைகளை குழப்பினான். அல்லாவை அடிமை என்றான், தன்னை இறைவன் என்றான். இது தெரிந்து செய்த பிழை அல்ல, கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. இந்நிகழ்ச்சியை விவரித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவம் செய்துவிட்ட ஒரு மனிதன் தன் தவறை எண்ணி வருந்தி மன்னிப்பு கேட்டால் அதை பார்த்து ஒட்டகம் கிடைத்த பயணியின் மகிழ்ந்ததை விட அதிகமாக இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பது பெருந்தன்மையான குணம்தான். ஆனால் மன்னிப்பு கேட்டுவிட்டதற்காகவே யாரும் பெரிதாக மகிழ்ந்து விடுவதில்லை. பெரும்பாலான மன்னிப்புகள் வெறுப்பு கலந்தே வழங்கப்படுகிறது. போனால் போகட்டும் என்று மன்னிப்பார்கள். இதுவே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்து மன்னிப்பார்கள். இதே தவறை மீண்டும் செய்தால் தண்டனை கடுமையாக இருக்கும் என்று கண்டித்தும் மன்னிப்பார்கள். அதே மனிதனே அதன் பிறகு வேறொரு தவறு செய்தால் மன்னித்து விட்டதாக சொன்ன பழைய தவறையும் சேர்த்து பட்டியலிட்டு குறை கூற துவங்கிவிடுவார்கள். இதுவே மனிதனின் யதார்த்தமான நிலை. ஆனால் இறைவனின் மன்னிப்பு இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது, மாறுபட்டது. செய்துவிட்ட குற்றத்தை விட குற்றத்திலிருந்து மீண்டு விட்டதை இறைவன் பெரிதாக பார்க்கிறான். திருந்திவிட்டான் என்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறான். எந்தவித வெறுப்பும் கோபமும் இல்லாமல் குற்றப்பட்டியலில் இருந்தே அந்த தவறை முற்றிலுமாக நீக்கிவிடுகிறான். வாழ்வு முடிந்துவிட்டது என்று முடிவாகிவிட்ட ஒருவனுக்கு மீண்டும் வாழ வாய்ப்பு கிடைத்தால் எப்படி மகிழ்வானோ, அதைவிட மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிக்கு விடுதலை என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் கிடைக்கும் சந்தோஷத்தை விட ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்கும்போது இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்றால் அவனுடைய கருணையை என்னவென்று சொல்வது? தவறு செய்துவிட்டு அதன் பிறகு இறைவனிடம் மன்னிப்பு பெற்ற மனிதன் மகிழ்ச்சி அடைந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது, அதை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. ஆனால் இங்கு நிலைமை தலைகீழ். மன்னிப்பளித்த இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். மன்னிப்பை பெற்ற மனிதனுக்கு கூட இப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குமா என்பதை சொல்ல முடியாது. இதற்கு மனிதர்கள் மீது இறைவன் கொண்ட பாசத்தை தவிர வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? சகோதரர் சகோதரிகளே, இறைவன் எவ்வளவு பாவம் செய்தாலும் அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் நாம் தான் மன்னிப்பு கேட்பதில் கஞ்சத்தனம் உடையவர்களாக இருக்கிறோம். அதிக அதிகமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவோம், தௌபா செய்வோம், இறைவனின் வழிப்பக்கம் திரும்புவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள்.